அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஏழையின் வேண்டுதல். உழைப்பிற்கு ஏற்ற காசு ஒருபோதும் கிடைப்பதில்லை. உழைப்பிற்கு ஏற்ற காசு ஒருபோதும் கிடைப்பதில்லை. பிழைப்பதற்கு படும்பாடு அப்பப்பா முடியவில்லை. உழைப்பிற்கு ஏற்ற காசு ஒருபோதும் கிடைப்பதில்லை. பிழைப்பதற்கு படும்பாடு அப்பப்பா முடியவில்லை. ஏழை பாழை அனைவருமே ஏங்கித் தவித்து வாழுகின்றோம். ஏழை பாழை அனைவருமே ஏங்கித் தவித்து வாழுகின்றோம். எழிலான இவ்வுலகில் பழகி போச்சு எங்களுக்கும். பணம் காசும் வேண்டுமென்று பரமனிடம் கேட்டாலும், பணம் காசு வேண்டுமென்று பரமனிடம் கேட்டாலும் பார்த்து பார்த்து தருகின்றான் பணம் படைத்தோர் அவர்களுக்கே. பணம் காசு வேண்டுமென்று பரமனிடம் கேட்டாலும் பார்த்து பார்த்து தருகின்றான் பணம் படைத்தோர் அவர்களுக்கே. காசு பணம் இல்லாமல் கலியுகத்தில் முடிந்திடுமா? காசு பணம் இல்லாமல் கலியுகத்தில் முடிந்திடுமா? வேஷமிட்டு வாழ்ந்தால்தான் வேண்டியதெல்லாம் கிடைத்திடுமா? ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு காசு நிற்பதில்லை. ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு காசு நிற்பதில்லை. ஒட்டிய வயிறு நிரம்பிடவும் ஒரு வழியும் தெரியவில்லை. ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு காசு நிற்பதில்லை. ஒட்டிய வயிறு நிரம்பிடவும் ஒரு வழியும் தெரியவில்லை. அன்றாடம் வேலை செய்து அரை வயிறு உண்ணுகின்றோம். அன்றாடம் வேலை செய்து அரை வயிறு உண்ணுகின்றோம். அதுகூட இல்லாமல் அதிக நாட்கள் உறங்குகின்றோம். காசு பணம் கேட்டாலும் கடவுளவன் கொடுப்பதில்லை. காசு பணம் கேட்டாலும் கடவுளவன் கொடுப்பதில்லை. பாசமின்றி கைவிரித்து ஓசையின்றி நழுவுகின்றான். காசு பணம் கேட்டாலும் கடவுளவன் கொடுப்பதில்லை. பாசமின்றி கைவிரித்து ஓசையின்றி நழுவுகின்றான். ஆனாலும் ஏனோ ஆசை அதிகம் கொண்டதனால், ஆனாலும் ஏனோ ஆசை அதிகம் கொண்டதனால் அனைத்து நோய்களையும் பார்த்து எமக்கு தருகிறானே. ஆனாலும் ஏனோ ஆசை அதிகம் கொண்டதனால் அனைத்து நோய்களையும் பார்த்து எமக்கு தருகிறானே.
காசு பணம் தாராமல் கவனியாமல் போவது போல், காசு பணம் தாராமல் கவனியாமல் போவது போல் நோய் நொடியை தாராமல் நேராக போய்விடட்டும். காசு பணம் தாராமல் கவனியாமல் போவது போல் நோய் நொடியை தாராமல் நேராக போய்விடட்டும். ஏழைப்பாழை எல்லோரும் வேண்டுகின்றோம் இறைவனிடம், ஏழைப்பாழை எல்லோரும் வேண்டுகின்றோம் இறைவனிடம், எழிலுலகில் வாழ்வதற்கு எங்களுக்கும் அருளும்படி, எழிலுலகில் வாழ்வதற்கு எங்களுக்கும் அருளும்படி. வணக்கம்.